இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலும் நடக்கப் போகிற காரியங்கள் நம் குடும்பங்களிலே சில காலங்களிலே கர்த்தர் நமக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். சில சமயத்தில் தேவன் பராக்கிரமசாலை எழுந்தருளுகிறார், இரட்சகராய் இருக்கிறார், பரிகாரியாய் இருக்கிறார், அற்புத செய்கிறவராக இருக்கிறார். இந்த நாளில் என்ன நடக்கப் போகிறது என்று கேட்டால், என்னோட திருப்பி கொள்ளுங்க, யோபு எட்டாவது அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். உம்மை பகைக்கிறவர்கள் வெட்கத்தால் மூடப்படுவார்கள், துன்மார்க்கருடைய கூடாரம் அழிந்து போகும் என்றார். பிரியமான தேவனுடைய ஜனமே, சொன்னது யோபினுடைய நண்பன் என்ன, ஆனால் இந்த வார்த்தைகள் ஆவியானவரால் எழுதப்பட்டிருக்கிறது. இனி உங்களுடைய உதடுகள் கம்பீரத்தினால நிரப்புவார். கம்பீரமாய் நீங்கள் இனி பேசப் போகிறீர்கள். வாயை நகைப்பினால கர்த்தர் நிரப்ப போகிறார். உங்களை பகைக்கிற யாவரும் வெட்கப்பட்டு போவாங்க, துன்மார்க்கருடைய கூடாரம் அழிந்து போகும். பிரியமான தேவனுடைய ஜனமே, கர்த்தர் இந்த நாளிலே அவங்க மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக இந்த வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் முகங்கள், யோபு சொல்லுகிற முகம் அழுக்கடைகிறது. எதனால் அழுக்கடைகிறது? அழுகிறதுனால் என் முகம் அழுக்கடைகிறது. ஒரு இழப்பு என்ன செய்யும் என்று சொன்னால் நம்ம அழ செய்யும். அது மனுஷருடைய இழப்பாக இருக்கட்டும், பொருளாதார இழப்பாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இழப்பு நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யும் என்றால், இயேசுவையே கண்ணீர் விட வைத்தது லாசருடைய மரணம். இயேசுவும் கண்ணீர் விட்டார். யோவான் சுவிசேஷ புஸ்தகத்தில் பார்த்தால் இயேசுவும் கண்ணீர் விட்டார். லாசருடைய மரணம். அன்பான ஜனங்களை இழந்து தவிக்கிற ஒரு தேவனுடைய ஜனங்கள் என்று இருப்பீர்கள் என்றால், இந்த ஊடகத்தின் வழி இதை கேட்பீர்கள் என்றால், உங்களுக்கு கர்த்தர் தீர்க்கதரிசனமாக சொல்லுகிற காரியம், இனி அவர் உன் வாயை நகைப்பினாலும் உன் உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார். அழுகிற பொழுது உதடுகள் வார்த்தை வெளி வராது. என்ன, அதான் அழுகையினுடைய சாராம்சம். எல்லாரும் அழுததில்லை என்பதல்ல, எல்லாருக்கும் இந்த அனுபவம் இருந்திருக்கும். ஆனால் இந்த அனுபவம் குறைந்த ஜனங்களுக்கு தான் காணப்படும். அது என்னவோ தெரியவில்லை. நகைப்பு வருவதற்கு முன்பு, கம்பீரம் வருவதற்கு முன்பு அநேகர் உலகத்தை விட்டு கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு கிருபை தருகிறார். கம்பீரமும் இருக்கும், நகைப்பும் இருக்கும்.